meezantv நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புனித ரமதானை முன்னிட்டு இன்றைக்கு கலையகத்துக்கு வந்திருக்கிறார் வந்து அல் ஹிக்மா நிறுவனத்தினுடைய பணிப்பாளர் அல் ஹாஃபில் ரிஸ்வான் மீசானி அவர்கள். அவர்களை வருக வருக என நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம். இன்றைய தினம் நாங்கள் பேச போகிற விஷயம் என்னென்னு கேட்டால், ரமதானுக்கு எங்களை எவ்வளவு தூரம் நாங்கள் தயார்படுத்திக் கொள்ளணும் ஏன்னு கேட்டால், அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவன் தயாராகிவிட்டான். சொர்க்கத்தினுடைய கதவுகள் திறக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது, சொர்க்கத்தில் சொர்க்கம் அலங்கரிக்கப்படுவதாக சொல்லப்பட்டிருக்குது. எனவே எந்த விஷயத்துல ஒரு மனிதன் தயார் என்ற ஒரு விஷயத்தை கையில் எடுப்பான், அந்த விஷயம் சக்சஸ் ஆக முடிய போகுது. ரமதானுக்கு தங்களை எப்படி தயார் பண்ணிக்கொள்றது, குர்ஆன்ல, ஹதீஸ்ல, சஹாபாக்களோட வரலாறுல இந்த ரமதானுக்கு எப்படி தயார்படுத்தி கொண்டாங்க விஷயம் நாங்கள் பேச போறோம். இதை பற்றி நீங்கள் பார்த்த அளவுல எவ்வளவு முக்கியமாக நீங்கள் கருதுறீங்க? என்ன வகைகளை நாங்கள் தயார்படுத்திக் கொள்ளணும்?
பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். மிக முக்கியமான ஒரு கேள்வி. ரமதானுடைய மாதம் குர்ஆனுடைய பார்வையில் மிக முக்கியமான ஒரு மாதம். ஒரு முஸ்லீமை பொறுத்தவரையில் அவனுடைய ஒவ்வொரு வினாடிகளும் பெருமதியானது, மிக முக்கியமானது. காலத்தை விட பெருமதியானது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது.
கிடையாது,
டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க.
நிச்சயமா.
ஆனால் கோல்டை வாங்கலாம், காலத்தை வாங்க முடியாது.
ஆ காலத்தை வாங்க முடியும்,
இப்போ டைம் is கோல்டுன்றது அது உண்மை இல்லை. டைம் is gold அல்ல, டைம் is life.
Life
டைம்ன்றது நேரம், காலம்ன்றது மனுஷன் வாழ்க்கையில் அதுக்கு பெருமதியே இல்லை.
நிகர் நிகர் இல்லை,
தங்கத்தை வாங்கலாம், போன ஒரு செகண்டை ஒரு நாளும் நம்மளால் வாங்க முடியாது.
வாங்க
இந்த ஒரு முஸ்லீமுடைய வாழ்க்கை மிக மிக பெருமதியானது. குறிப்பாக காலத்தை விட பெருமதியானது எதுவும் இல்லை. இந்த காலத்தில் அடைய வேண்டியது நம்முடைய ஒரு முஸ்லீமுடைய இலக்கு சொர்க்கம் தான், சொர்க்கம் போகிறது. ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நார் வ உத்கிலல் ஜன்னah ஃபக்த் ஃபாஸ். அதான் நம்முடைய இலக்கு.
நோக்கம்
இந்த இலக்கை அடையிறதுக்கு அல்லாஹு தாலா நமக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருஷமும் சில முக்கியமான சந்தர்ப்பங்களை தந்து கொண்டே போகிறான். அப்படி தந்த சந்தர்ப்பங்களில் ஆக பெருமதியான ஒரு சந்தர்ப்பம், ஒரு காலம் ரமதானுடைய காலம். இதில் வந்து அல்லாஹு தாலா அந்த நம்முடைய இலக்கை அடையிறதுக்கு, அந்த சொர்க்கத்தை அடையிறதுக்கான சகல வழிகளையும் அல்லாஹு தாலா திறந்து தந்திருக்கான். அந்த சொர்க்கத்தை நோக்கி போகிற தடைகள் எல்லாத்தையும் அல்லாஹு தாலா இந்த ஒரு மாதத்தில் பெரும்பாலான தடைகளை அல்லாஹு தாலா நீக்கி வச்சிருக்கிறான்.
நீக்கி வச்சிருக்காங்க.
அதில் ஷைத்தானை விலங்கிடுவதாக ஹதீஸில் வாரதையும் நாங்கள் அதில் மிக முக்கியமாக சொல்லலாம். இப்படி அல்லாஹு தாலா நமக்கு தந்த மிகப்பெரிய ஒரு அருமையான சந்தர்ப்பம்தான் இந்த ரமதானுடைய மாதம். ஆனால் கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, நம்மளோட சமூகத்தில் இதோட பெருமதி இன்னும் உணர வேண்டிய அளவு உணரப்பட இல்லை. நம்மளோட முன்னோர்கள் இது எவ்வளோ ஒரு முக்கியமான காலம், நம்முடைய இலக்கை அடையிறதுக்கு எவ்வளோ ஒரு அருமையான சந்தர்ப்பம், நன்மைகளை தலைக்கு மேலே அள்ளி எடுக்கிறதுக்குரிய எவ்வளோ ஒரு அருமையான ஒரு சீசன், ஒரு கா ஒரு பருவ காலம்ன்றதை விளங்கின அளவுக்கு நம்மளோட சமூகம் இன்னும் விளங்க இல்லை, பெருமதி தெரியலை.
விளங்கல, பெருமை சரியில்லை.
நபி அவர்கள், சஹாபாக்கள், நம்முடைய சலஃபுகள் இதற்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா, அபூபக்கர் அல் பல்கி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ரஜப் என்பது நிலத்தை பண்படுத்துகின்ற காலம், அதை அடுத்து வருகின்ற ஷாபான் பயிர்களை நடுகின்ற காலம், அதற்கு அடுத்து வருகின்ற ரமதான் அறுவடை செய்கின்ற காலம் ரமதான் சொல்லுவாங்க.
ம் மாதம்
ஒரு அருமையான கருத்து.
ஓ இரண்டு மாதத்துக்கு
எனவே ரமதானுக்கான அந்த முழு மூச்சான அந்த தயாரிப்பை அவங்க ரஜபில் தொடங்கிடுவாங்க. எனவே யார் முன்கூட்டியே ரஜப், ஷாபான், அடுத்த ரமதான், குறைந்தது இரண்டு மாதத்துக்கு முன்பிருந்தாவது எங்களை உள ரீதியாக உடல் ரீதியாக நாங்கள் அதற்கு தயார்படுத்த வேண்டும், அது முக்கியம் என்ற நிலைக்கு இன்னும் நம்முடைய சமூகம் வரவில்லை என்பது ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம்.
பள்ளியில பள்ளியில பிற தென்பட்டாச்சா அன்றது போல தான் கறி வாங்க ஓடுற சஹர் வண்டி.
அண்டு பிற பிற தென்பட்ட அண்டு தான் மனைவி சொல்லுவா, நாளைக்கு ரமதான் இல்லையா, நோன்பு இல்லையா, கறிப்புலிகள் வாங்கணுமே சொல்கிற அளவுக்கு தான் நம்முடைய சமூகம் இருக்குது.
ம் கறி புள்ளிகள் வார இல்லைண்டு
அது வரைக்கும் அது அது முக்கியம் என்று இருந்தால் நான் அது முற்கூட்டியே இப்போ அப்படி சலஃபுகள் முக்கியம் என்று கருதினாங்க, அதை பெருமதியை விளங்கினாங்க.
முக்கியம்
எனவே தான் ரஜபில் இருந்து அதற்கான தயாரிப்புகளை செய்தார்கள்.
தயார்
சஹாபாக்கள், அதற்கு பின்னால் வந்த தாபியன்கள், அவர்கள் எப்போ எந்த அளவு தூரம் இந்த ரமதானுக்கான தயாரிப்பை மேற்கொண்டார்கள் என்றால், நாங்கள் வரலாறுகளிலே சில கருத்துக்களை படிக்கிறோம். எந்த அளவுக்குன்னா, ரமதான் வருவதற்கு ஆறு மாதங்களுக்கு முன்பிருந்தே ரமதானை அடைய வேண்டும், அதில் அதில் அமல் செய்து அல்லாஹுவை நெருங்கி அதில் அடைய வேண்டிய அந்த மக்ஃபிரத்தை, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்று ஆறு மாத கா ஆறு மாதங்களாக பிரார்த்திப்பார்கள் ரமதானுக்கு முன்னர்.
பிரார்த்திப்பார்கள் முன்னர்.
இப்போ ரமதானுக்கு முன்னர் ஆறு மாதங்களாக ரமதானை உரிய முறையில் பயன்படுத்தி நன்மையை நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும், அதில் அடைய வேண்டிய இலக்குகளை அடைய வேண்டும் என்பதற்காக ஆறு மாதம் துவா செய்திருக்கிறார்கள் என்றால், ரமதானை எப்படி அவர்கள் உயிரோட்டம் உள்ளதாக பயன்படுத்தியிருப்பார்கள் என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ரமதான் எப்படி பயன்படுத்துவார்கள்
அதற்கு பின்னர் ரமதானுக்கு பின்னர் மீதமுள்ள ஐந்து மாதங்களில் ரமதானில் செய்த அந்த நல்ல காரியங்கள், நல்ல வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ஏற்று அங்கீகரித்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஐந்து மாதங்கள் துவா செய்வார்கள் என்பதை படிக்கின்ற போது நாங்கள் எங்கிருக்கிறோம்?
என்றிருந்தால்
தயாரிப்பில், ஆயத்தம் செய்வதில் நாங்கள், எங்களுடைய சமூகம் எங்கே இருக்கிறது, அந்த நம்முடைய சலஃபுகள் முன்னோர்கள் எங்கே இருந்தார்கள் என்பதைத்தான் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய கவனத்துக்கு எடுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயமாக நான் சொல்ல சொல்ல விரும்புகிறேன்.
கவனிக்கவும் அருமையான விஷயம். ஆம்.
ஷேக், இப்போ நீங்கள் சொன்னதெல்லாம் அதில் முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கீங்க. உன்னோட முக்கியத்துவம் தான், அதில் தாத்பரிகம் தான் அதில் ஒர்க் பண்ணுறதுக்கு காரணமாயிருக்கு. இப்போ மக்களுக்கு தெரியும் என்ன வகையில் நாங்கள் இதை செஞ்சு கொள்கிறோன்றது, அது பேசப்படுறது இல்லை.
ம்
அதனால் என்ன வகையில் நாங்கள் தயார் பண்ணிக்கிறோம், என்ன பகுதிகளை நாங்கள் தயார் பண்ணிக்கிறோம் என்ற விஷயத்தை நான் கட்டாயம் பேசி ஆகணும். அப்படி பார்த்தா குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து நம்ம எப்படியெல்லாம் அதை தெரிஞ்சு கொள்ளலாம்.
ஒரு மு முக்கியமான கேள்வி. இன்றைக்கி நாங்கள் தயாராகணுமெண்டா சமூகத்துக்கு மத்தியில் ஒரு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது, எப்படி அது தயாராகிறது அப்படின்னு சொல்லி. இந்த முதல் விஷயமாக நான் சொல்ல வர விஷயம் என்னென்னா, முதலாவது இது நாங்கள் விளங்கிக்கொள்ளணும், இதுதான் ஆக ஒரு பெருமதியான காலம் நம்மளோட லைஃப்பில், நம்மளுடைய இலக்கு அடைகிறதுக்கு வாய்ப்பாக அளிக்கப்பட்ட மிக பெருமதியான காலம்.
ஓ
இந்த வாய்ப்பை உரிய முறையில் பயன்படுத்துறதுக்கு அல்லாஹுடைய தௌஃபிக் தேவை, அருள் தேவை.
அருள்
இந்த அருளை அல்லாஹுடத்தில் நாங்கள் இப்போ இருந்து குறைஞ்சபட்சம் இன்றிலிருந்து நாங்கள் அந்த தௌஃபீக்கை கேட்டு அல்லாஹ்ட்ட தொடர்ந்து துவா செய்து கொண்டே இருக்கணும். முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூப்பிட்டு ஒரு வசியத் சொன்னாங்க. இது ஒரு சின்ன விஷயம் இல்லை, வசியத் செஞ்சாங்க. சொன்னாங்க, லா ததஅன்ன துபுர குல்லி ஸலா தகூல். இந்த பின்னால் சொல்கிற அந்த விஷயத்தை நீங்கள் ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலேயும் சொல்வதை விட்டுவிடவே கூடாது, சொல்லி அந்த அந்த துவாவை கேட்டுக்கொண்டே இருக்கணும்னு வலியுறுத்தினாங்க.
ஒவ்வொருத்தரும்
அதை வசியத்தாக செய்தாங்க. அது என்ன அந்த துவால என்ன சொ கற்றுக் கொடுத்தாங்கன்னா, அல்லாஹுமா இன்னி அலா திக்ரிக்க வ சுக்ரிக்க வ ஹுஸ்னி இபாதத்தி. யா அல்லாஹ், எனக்கு உன்னை உன் உன்னுடைய ஞாபகத்தில் வாழ்வதற்கு எனக்கு உதவி செய், உன்னை நன்றி செலுத்தி உனக்காக நன்றி கூறிக்கொண்டு நன்றி செலுத்தி கொண்டு நன்றி உள்ளவனாக வாழ்வதற்கு எனக்கு உதவி செய். மிக முக்கியமானது மூணாவது விஷயம், வ ஹுஸ்னி இபாதத்தி, உன்னை நல்ல முறையில் அமல் செய்வதற்கு எனக்கு உதவி செய்துவிடு என்று ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் துஆ செய்ய வேண்டும் என்று வசியச் செய்வதாக இருந்தால் எவ்வளவு முக்கியமானது அது.
அல்லடா
அல்ல மூ மூணு மூணாவது விஷயம், நல்ல முறையில் வணக்கம் செய்வது. இந்த ரமதானுடைய ரமதானுடைய ரமதானில் நாங்கள் செய்ய வேண்டியதே வணக்க வழிபாடுகள் தான். அப்போ ரமதானில் அந்த வாய்ப்பை தர வேண்டும் என்பதை நாங்கள் எவ்வளவு தூரம் கேட்க வேண்டும். ஏனைய காலங்களில் வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு, சிறந்த முறையில் அமல் செய்வதற்கு ஐந்து நேரமும் தவறாது துவா கேட்டு வாருங்கள் என்று நபி அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள் என்றால், ரமதானில் அந்த வாய்ப்பை தர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எவ்வளவு பிரார்த்திக்க வேண்டும், எவ்வளவு கூடுதலாக அதில் கவனம் செலுத்த வேண்டும்.
நிச்சயமா
எனவேதான் நான் ஏற்கனவே சொன்னேன், ஆறு மாதத்துக்கு முன்பிருந்து ரமதானில் நல்ல அமல் செய்வதற்கான பாக்கியத்தை தர வேண்டும் என்று கேட்டார்கள் என்று சொன்னோம். இதான் நம்முடைய சலப்புகளுடைய மிக முக்கியமான பண்பு.
மிக முக்கியமான விஷயம் பண்பு. அடுத்த விஷயம்தான், எப்போதுமே பாவங்கள்ன்றது வந்து எப்போதும் அமல் செய்யறதுக்கான சுவாரஸ்யத்தை, அதில் இருக்கிற ஆசையை குறைக்கும்.
நிச்சயமாக
எனவே ரமதான் வந்ததுக்கு பிறகு பாவத்தை விடுறதை விட அதுக்கு முன்னுள்ள மாதங்கள்ல பாவத்தை விடுறதுக்கான முக்கியத்துவம் என்ன?
உண்மையிலேயே நம்ம சொன்னோம் ஆரம்பத்திலும் நம்ம சொல்லி வர ஒரு விஷயந்தான், சலஃபுகள் நம்மளோட சஹாபாக்கள் இந்த காலத்தை பெருமதியாக வழங்கி அவங்க செஞ்ச முன்னாயத்தம் என்பது நம்ம எல்லாரும் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம்.
எடுத்துக்கொள்ளும்,
சஹாபாக்களை பொறுத்தவரையில் அப்துல்லாஹிபின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், நீங்கள் ரமதானுடைய மாதத்தை எப்படி நீங்கள் வரவேற்பீங்க, வரவேற்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்வீங்க, எப்படி தயார்படுத்திக் கொள்வீங்கன்னு.
தயாராகுவீங்க, உங்களை தயார்படுத்திக்கணும்.
அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, எங்களில் யாருக்குமே தைரியம் இல்லை, ரமதானுடைய தலைப்புறையை பார்க்குறதுக்கு தைரியம் வராது. எப்படி தைரியம் வராது, எந்த நிலையில் பார்க்குறதுக்கு தைரியம் வராதுன்னா, வஃபி கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தி ஹக்தின் அலா அஹீஹில் முஸ்லிம்,
சுபஹானல்லாஹ்.
உள்ளத்தில் உள்ளம் தூய்மைப்படுத்தப்படாத நிலையில், அதாவது எந்த அளவுக்கு சொன்னாங்கன்னா, உள்ளத்தில் ஒரு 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 கடுகளவு ஒரு மனிதனை பற்றிய கெட்ட எண்ணம், வஞ்சகம், குரோதம், பகை போன்ற அந்த உணர்வு இருக்கிற நிலையில் கூட நாங்கள் ரமதானுடைய தலைப்புறை பார்ப்பதற்கு தைரியப்பட மாட்டோம் என்று சொல்கிறார்கள்.
பொறாமை, வஞ்சகம், கடுகளவு, வஞ்ச ரமதான் வெக்கப்படுவோம்.
உள்ளத்தை எவ்வளவு தூரம் பாவத்திலிருந்து பரிசுத்தப்படுத்திய நிலையில சஹாபாக்கள் ரமதானை சந்தித்து சந்தித்திருக்கிறார்கள், சந்திக்க விரும்பி இருக்கிறார்கள் என்பதை மிக தெளிவாக காட்டுகின்ற ஒரு செய்தி.
இதில் இன்னொரு விஷயம் கவனிக்குது. அதாவது என்னென்னா, உள்ளத்தில் வாரது அல்லாஹ் மட்டும்தான் அறிவான், யாருக்குமே தெரியாது.
தெரியாது.
சாதாரண ஒரு விஷயம்.
ம்
அப்போ செயல் ரீதியாக நடக்கிற பாவங்கள், சிகரெட் அடிக்கிறது, பீடி குடிக்கிறது, ரமதான் காலத்தில் உண்றது, எந்த உணர்வுமே இல்லாமல் ஒரு நோம்பாளி என்ற உணர்வே இல்லாமல் வாழ்றதுல எவ்வளோ பெரிய பாவம்.
ம் ரமதானுடைய உண்மையிலே இப்போ ரமதானுடைய காலத்தில் கூட பாவங்களை பகிரங்கமாக செய்கின்ற அளவுக்கு நம்முடைய முஸ்லீம் சமூகத்தில் ஒரு விதமான ஆன்மீக வறட்சி காணப்படுகிறது. குறிப்பாக கிராம பகுதிகளில் புகைத்து கொண்டு செல்வார்கள், சர்வ சாதாரணமாக எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் புகைத்து கொண்டு செல்வார்கள்.
ம் ம்
படிக்கத்தோடு வாய் படிக்கம் போல இருக்கும் வெற்றிலை வாயோடு சுற்றித் திரிவார்கள்.
அவ்வளோ
இதெல்லாம் மிக இது இதை பார்க்கின்ற போது சஹாபாக்களுடைய சலஃபுகளுடைய அந்த முன்மாதிரிகளை விட்டு எவ்வளவு தூரம் இந்த சமூகம் சென்றிருக்கிறது என்ற கவலையான ஒரு தகவலை தான் நாங்கள் அதிலிருந்து புரிந்து கொள்கின்றோம்.
சென்று பருவ
அல்லாஹுவை நெருங்குவதற்கு மிக தர தரப்பட்ட மிக ஒரு மிக ஒரு மிக முக்கியமான ஒரு காலம், ஒரு பருவ காலம்.
பருவகாலம் பருவகாலம்
இந்த காலத்தில் கூட என்னால் இரவு தொழுகைகளை இன்பமாக தொழ முடியாது இருக்கிறது.
என்றால்
பகல் நேரங்களில் அல்லாஹ்வுக்காக வேண்டி பசித்து தாகித்திருந்து அமல் செய்வதற்கு முடியாமல் இருக்கிறது என்றால் நாங்கள் தயாராகவில்லை.
நோன்பு
ஷாபானில் நாங்கள் பாவங்களை விட்டு விலகி எங்களை தயார்படுத்தவில்லை என்பதுதான் அதிலே உள்ள பின்னணியாக இருக்கிறது.
என்பதுதான் யதார்த்தம்.
நன்மைகள் செய்து அல்லாஹுவை நெருங்குவதற்கு நமக்கு நசீபில்லாவிட்டால், அதற்கு நமக்கு பாக்கியம் கிடைக்காவிட்டால், பாவம் செய்கின்ற ஒரு துரதிர்ஷ்டமான நிலைக்கு நாங்கள் போய்விடக்கூடாது.
இவ்வளோ தூரம் நாங்கள் இதை பற்றி எல்லாம் யோசிக்கிறோம், செலவுகளுக்கெல்லாம் நடந்து கொண்டாங்க. நம்மளோட சமகாலத்தில் உள்ளவங்க, நல்ல ஆரோக்கியமான உள்ளவங்க, இவங்களை பார்த்து ரமதான் காலம் நோன்பு பிடிக்கலாமே, நின்று வணங்கலாமே, ஆரோக்கியமான காலத்தை இதெல்லாம் செஞ்சு கொள்ளணும், மறுமை இருக்குது, கபர் இருக்குது, தனிமையான பயணம் எல்லாம் சொன்னாலும் கூட என்னதான் இருந்தாலும் நோன்பு பிடிக்கிற மாதிரி ஒரு சிரமமான ஒரு விஷயம், இரவுல நின்று தொழுகிறதுன்றத போல ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறத பார்க்குறோம். இது இந்த இந்த மனநிலை என்ன மனநிலை, எதனால் இது?
இப்படி ஒரு மனநிலையில் மக்கள் குறிப்பாக நமது சமூகத்தில் அன்றைக்கு இருக்கிறதுக்கு மிக முக்கியமான பிரதானமான காரணமாக பார் நான் சொல்ல விளைவது என்னென்னா, நான் எங்களை எங்களுக்கு மத்தியில் பாவங்கள் சர்வசாதாரணமாகிவிட்டது.
அந்த சைட்
அந்த பாவங்கள் தான் இந்த இபாதத்துகளில் உள்ள ருசியை இல்லாமல் ஆக்கிவிட்டது.
ஹலாவா அந்த இன்பத்தை
ஹலாவா. சஹாபாக்கள் பாவங்களை விட்டு தூரமாகி உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி பாவமில் இஸ்திக்ஃபாரோடு தௌபாவோடு எந்நேரமும் அவர்கள் இருந்ததனால் அவர்களுக்கு இபாதத்தில் இருக்கிற சுவை அது அது அந்த மேக்சிமம் அவர்கள் கண்டார்கள். அதிலே இப்போ ரமதான் வந்துவிட்டால் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறுபது குர்ஆன், ஒரு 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 குர்ஆனை அல்ல, அறுபது குர்ஆனை முடிப்பார்கள்.
ம் அறுபது ஜுசுக்கள்
முப்ப ஒரு ஜு முப்பது ஜுசுவை முடித்து ஒரு குர்ஆனை அல்ல, அறுபது குர்ஆன்களை முடி முடிப்பார்கள் என்றால் அந்த குர்ஆன் ஓதுகின்ற அந்த இபாதத்தில் எவ்வளவு ருசி கண்டிருக்கிறார்கள், இனிமை கண்டிருக்கிறார்.
அறுபது இனிமே
சஹாபாக்கள் சலஃபுகள் இரவு நேரங்களில் தொழுவதில் அவர்கள் எவ்வளவு லயித்து போயிருந்தார்கள். சில சஹாபாக்கள் விடியும் வரைக்கும் தொழுதார்கள். சில சஹாபாக்கள் ஒரு ஆயத்தை திரும்ப திரும்ப ஓதி விடியும் வரைக்கும் ஒரே ஆயத்தில் அவர்கள் இன்பம் கண்டார்கள்.
இன்பம் கண்டார்கள், சொர்க்கத்தை பார்ப்பது போல.
என்று நம்முடைய சமூகம் அந்த அந்த இபாதத்துகளில் இன்பம் காணாமல் இருப்பதற்கான காரணம் பாவம்.
பாவம்.
நமக்கு மத்தியில் இருக்கிற பாவம் அதற்கு தடையாக அமைகிறது என்பதுதான் மிக முக்கியமான காரணம். எந்த அளவுக்கு இமாம்கள் இதை சொல்வார்கள் என்றால், எப்படி ஒரு நோயாளிக்கு ஒரு சுவையான ஒரு பிரியாணி, ஒரு நல்ல வட்டிலப்பம் அல்லது நல்ல மாங் மாம்பழம், இதில் உள்ள சுவை ஒரு நோயாளிக்கு அது கசப்பாகத்தான் இருக்கும்.
ஒரு ஒரு பிரியாணி, வட்டலப்பம் பிடிச்ச விஷயங்கள், ஆமாம்,
உண்மையிலேயே அந்த நோயாளிக்கு வாயில இருக்கிற நோய் என்ற அந்த பிரச்சனை தான் அந்த இன்பத்தை, அந்த அந்த டேஸ்ட்டு உணர முடியாமல் தடுக்கிறதை தவிர மாம்பழத்தில் சுவை குறையவில்லை, பிரியாணியில் சுவை குறையவில்லை, வட்டிலப்பத்தில் சுவை குறையவில்லை.
பிரியாணி கசப்பல்ல இருக்கிற பிரச்சனை பிரச்சனை
அது சுவை நிறைவாகவே இருக்கிறது.
ம்
ஆனால் அந்த சுவையை உணர முடியுமான அளவுக்கு அவருடைய உடம்பு ஆரோக்கியமாக இல்லை.
இல்லை. எனவே
இதே போல ஒரு ஒரு பாவிக்கு தஹஜ்ஜத் தொழுகையில் உள்ள இன்பத்தை அவரால் உணர முடியாது.
இது பாரதூரமான விஷயம்.
இது ஒரு மிக முக்கியமான விஷயம். இதுதான் என்று த தராவிஹ் கூடினால் ஒரு பள்ளியில் ஒரு மணித்தியாலம் கூட அதற்கு நேரம் ஒதுக்கப்படுவதில்லை. மிக வேகமாக தொழு அதிலே ஒரு ரெண்டு ரக்காயத்தில் மூலையிலே சாஞ்சி தூங்குபவர்களை நாங்கள் பார்க்கிறோம். இபாதத்தில் எந்த விதமான விருப்பமும் இல்லை. இபாதத்தினுடைய டேஸ்டில் சஹாபாக்கள் அனுபவித்த அந்த நூறு வீதமான அந்த டேஸ்டில் ஒரு வீதத்தையாவது நாங்கள் அனுபவிக்கிறோமா என்று பார்த்தால் இல்லை என்று தான் சொல்ல வேணும். அதுக்கு காரணம் என்னென்னா, நாம் செய்கின்ற பாவங்கள் அந்த இபாதத்தில் இருக்கிற சுவையை உணர முடியாமல் தடுத்து கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பாவம் தடையாக அமையுது.
ஃபுதைல் இப்னு அயால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடத்திலே அவர்கள் சொன்னார்கள், இரவில் உனக்கு நின்று வணங்க முடியாமல் இருந்தால், பகல் நேரத்தில் உன்னால் அல்லாஹுவை நினைத்து நோன்பு பிடிக்க முடியாவிட்டால், ஃபஅலம் அன்னக மஹ்ரூம். நிச்சயமாக நாங்கள் இதை நம்முடைய சலப்புகள் இதை தெளிவாக உணர்ந்திருந்தார்கள். பாவம் என்பது இபாதத்துக்களில் உள்ள சுவையை தடுத்துவிடும், இபாதத் செய்ய முடியாமல் எங்களை ஆக்கிவிடும் என்பதை சலஃபுகள் தெளிவாகவே சொன்னார்கள். ஃபுதைல் இப்னு அயால் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், இரவில் நின்று வணங்க முடியாமல் இருக்கிறதா, பகலில் நோன்பு நோக்க முடியாமல் இருக்கிறதா, நீ தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், நீ ஏதோ பாவம் செய்கிறாய். அந்த பாவம்தான் உன்னை இரவிலே தொழ விடாமல் தடுக்கிறது, இரவிலே பகலிலே நோன்பு பிடிக்க விடாமல் தடுக்கிறது, அது உன்னுடைய பாவம்தான் அதற்கு காரணம் என்று சொல்கிறார்கள்.
தடுக்கிறது. ம்
தொழுகை அல்லாஹுடைய அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்ட மிக பாரதூரமான ஒரு கடமை.
பரவாயில்ல. கடமை.
இது இதை விடுவது மிகப்பெரிய பாவம்.
ம்
பாவங்களுடைய லிஸ்டில் ஷிர்க்குக்கு பின்னர் மிகப்பெரிய பாவம் தொழுகையை விடுவது.
தொழுகை விடுவது
ரமலானிலும் ஃபர்தான தொழுகையை தொழ முடியாமல் இருக்கிறது என்றால் உள்ளம் எந்த அளவு தூரம் பாவத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் விளங்க வேண்டும்.
பாவம் மூழ்கி இருக்கிறது. நிறைய பேர் நினைக்கிறது வந்து பாவம்னா விபச்சாரம் செய்வது, சாராயம் குடிப்பது, கொள்ளை அடிப்பது, கொலை செய்வது இல்லை.
ம் ம்
இதெல்லாம் விட பெரிய பாவம் தொழுகையை விடுவது.
நிச்சயமாக அவைகள் பெரும் பாவம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இடமில்லை.
மாற்று கருத்து இல்லை.
இருந்தாலும் சமூகத்துடைய பார்வை எப்படி இருக்கிறது என்றால், இந்த பாவங்களுக்கு பின்னால் தான் தொழுகை விடுவது என்ற பாவம் வருகிறது என்ற எண்ணத்தில் இருக்கிறார்.
பார்வை அப்படி
ஆனால் ஹதீஸுடைய தெளிவான விளக்கங்களை பார்க்கின்ற போது இந்த அனைத்து கொலை செய்வதை விட, விபச்சாரம் செய்வதை விட, ஒரு போதையில் இருப்பதை விட மிகப்பெரிய பாவம் தொழுகையை விடுவது என்ற பாவம்.
தொழுகை விடுவது
இந்த பாவத்தை சர்வசாதாரணமாக கருதி கொண்டிருக்கின்ற எங்களால் எப்படி கியாமுல்லைல் தொழ முடியும்?
முடியாது.
எங்களால் எப்படி தஹஜ்ஜுத் தொழுகையை தொழ முடியும்? எங்களால் எப்படி கடைசி பத்தை முழுமையாக நபி அவர்கள் ஹயாத்தாக்கியது போல் போல ஏத்திகாப் என்ற இபாதத்தினூடாக செய்ய முடியும்?
முடியும்.
சாத்தியமே கிடையாது. ஒரு ஊரிலே எந்த அளவுக்கு பாவம் செய்கிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு வேறு த தரவுகள் பெற வேண்டிய அவசியம் இல்லை. சஃப்பை போய் பாருங்கள், சஃப்பை போய் பாருங்கள்.
பள்ளியை பார்த்தா போதும், சபை பார்த்தா போதும்.
ஒரு சஃப், ரெண்டு சஃப், அது குறைஞ்சிட்டு வந்து எத்தனை சஃப்புக்கு வந்து நிற்குதுன்னு பாருங்கள்.
ஒரு ஊர்
அதான் பாவத்துக்குரிய மிகப்பெரிய அடையாளம்.
அளவுகோல்.
இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கிறது. சிலாக்கள் பாவம் செய்கிறாங்க, பாவம் செய்கிறாங்க, பாவம் செய்கிறாங்க. ஆனால் அவன் பணக்காரனாயிட்டே போகிறான், அவன் ப பதவிகள் அடைஞ்சு கொண்டே போகிறான், உலக உடம்பு ஆரோக்கியத்தில் அவன் தான் மிச்சம் கட்ஸாக தெரிகிறான்.
உலக வாழ்க்கை நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதை வச்சு நல்ல மக்களுக்கு ஒரு சந்தேகம், பாவத்துக்குரிய எந்த ஒரு விளைவும் இல்லை காண இல்லை என்ற ஒரு சந்தேகம் உண்டு ஒரு கேள்வி ஒன்று சர்வசாதாரணமாக நம்ம சமூகத்துக்கு மத்தியில் இருக்கிறத நாங்கள் பார்க்குறோம். உண்மையிலேயே பாவத்துக்குரிய மிகப்பெரிய தண்டனையை அவன் அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். யாரும் அதை புரிந்து கொள்வதில்லை. ஒரு பாவத்துக்கான மிகப்பெரிய தண்டனை எதுவென்றால் அவனுக்கு நன்மை செய்வதற்கான வாய்ப்பு இல்லாமல் போவது.
உணர்வு வர
எனவே ரமதானில் நன்மை செய்வதற்கான வாய்ப்பை அதிகம் நாங்கள் பெற வேண்டுமாக இருந்தால் பாவத்திலிருந்து எங்களை தூரப்படுத்தி மனதை சஹாபாக்கள் எப்படி தூய்மைப்படுத்தினார்களோ அப்படி தூய்மைப்படுத்தி கொண்டு ரமதானை சந்திப்பது தான் நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு ஆயத்தமாக இருக்கும் என்பது இந்த விஷயங்களிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கின்றோம்.
தயார்படுத்திக் கொள்ளணும் ரமதான், ஆரோக்கியமான ரமதான். ஷேக் அவர்களே, இது முக்கியமான ஒரு விஷயம். அதாவது அறிவில்லாமல் செய்யப்படுகிற எந்த இபாதத்தையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளாது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து சொன்ன விஷயமே அறிவில்லாத விஷயத்துல நீங்க பேச வேணாம்ன்றது. உண்மையிலே இந்த அறிதல் என்பது எவ்வளவு முக்கியம் ரமதானை பொறுத்த வகையில்.
உண்மையில் மிக முக்கியமான ஒரு கேள்வி. ரமதானுடைய மாதத்துக்காக நாங்கள் தயாரிப்பு செய்கிறோம் என்ற பகுதியில் ரமதான் குறித்த மார்க்க தெளிவினை பெறுவது என்பது மிக மிக முக்கியமான ஒரு அம்சம். இப்போ கவலைக்குரிய துரதிர்ஷ்டமான ஒரு விஷயம்தான், எத்தனை ரமதான்களை நாங்கள் சந்தித்திருக்கிறோம். நாற்பது வயது என்றால் அவர் கிட்டத்தட்ட முப்பது ஒரு இருபத்தைந்து ரமதான்களை அவர் சந்தித்திருப்பார் வாழ்க்கையில்.
முப்பது வருஷத்துக்கு ரமதான் ம்
ஆனால் ரமதானுடைய மாதத்தில் நோன்பு பிடி எப்படி நோன்பு பிடிக்க வேண்டும், நோன்பை முறிக்கிற விஷயங்கள் என்ன, நோன்புடைய நன்மைகளை குறைக்கிற விஷயம் என்ன என்ற எந்த விதமான தெளிவும் இல்லாமல் இருபத்தைந்து வருடம் நோன்பு பிடித்திருக்கிறோம், முப்பது வருடம் நோன்பு பிடித்திருக்கிறோம், ஐம்பது வருடம் நோன்பு பிடித்திருக்கிறோம். உண்மையிலேயே நோன்பு என்ற ஒரு இபாதா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமாக இருந்தால் அனைத்து இபாதத்துகளுக்கும் பொதுவானது. இதிலே நாங்கள் இன்று பேச வேண்டியதனால் அதற்கு ரமதானை முன்வைத்து நோன்பை முன்வைத்து நாங்கள் பேசுகிறோம். ரெண்டு மிக முக்கியமான அடிப்படைகள் இருக்கிறது. எந்த ஒரு இபாதத்தும் அல்லாஹ்விடத்தில் போய் சேருவதற்கு இரண்டு விதமான இரண்டு வகையான நிபந்தனைகள் இருக்குது. ஒன்று இஹ்லாஸ், ரெண்டாவது அமல். அதாவது அந்த அமலை செய்கின்ற போது நபி அவர்கள் காட்டிய வழிமுறைப்படி செய்தல், அதை புரிந்து கொள்ளல், அந்த அறிவு தெளிவோடு செய்தல்.
செய்வது அறிந்து
நபி அவர்கள் காட்டிய வழிமுறையை மீறி வேறொரு வழிமுறை கூடாக நாங்கள் ஒரு இபாதத்தை செய்தால் அது ஒருபோதும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட மாட்டார்.
அங்கீகரிக்கப்படாது, அங்கீகரிக்கப்படாது.
ஆனால் பல வருடங்களாக நாங்கள் ரமதானை சந்திக்கிறோம். ஆனால் ரமதான் குறித்த தெளிவு, மார்க்க விளக்கம் இன்னும் எங்களுடைய சமூகத்துக்கு போய் சேரவில்லை என்பதை ரமதான் வருகின்ற போது நாங்கள் எல்லோரும் கசப்பாக பார்க்கின்ற ஒரு விஷயம்தான் சண்டைக்குரிய மாதமாக மாறுகிறது.
மாறுகிறது மாறுகிறது
கவலைக்குரிய விஷயம், பள்ளி வாசலில் சண்டை நடக்கிறது.
சண்டை நடக்கிறது. ஒற்றுமையை வலியுறுத்துற இடம் ரமதான் நோக்கம் அதுதான், சகோதரத்துவம்.
ஒற்றுமை வலியுறுத்துகிற இடம், தக்குவாவை ஏற்படுத்த வேண்டிய காலம், அல்லாஹ்வை நெருங்குவதற்கான அனைத்து விதமான இபாதத்துகளையும் செய்ய வேண்டிய காலத்தில் ஒரு சண்டைக்குரிய மாதமாக நாம் சில போது பயப்படுகிறோம்.
சண்டை
ரமதான் வந்துவிட்டால் சண்டை, எந்த பள்ளியில் எப்படியான தலைப்பில் யார் யாரோ அடித்து கொள்ளப் போகிறார்களா என்ற பயம் வருகிறது.
ரமலான்
அதை விட துரதிர்ஷ்டமான சம்பவங்கள் என்னவென்றால், ரமதானுடைய இருபத்தேழுக்கு நன்மையை சம்பாதிக்க வேண்டும் என்று ஒரு நாளைக்காக வேண்டி வரிந்து கட்டி வருகிறார்கள். அன்றுதான் வந்து இந்த தொழுகை இருக்கிறதா இல்லையா என்று ரெண்டு அணியாக பிரிந்து கொண்டு சண்டை பிடித்து அன்றுதான் ஆலிமுக்கு கோல் படுக்கிறார், இந்த தொழுகை தொழலாமா இல்லையா.
சண்டை பிடி
எவ்வளவு ஒரு கவலையான விஷயம், இது எவ்வளவு துரதிர்ஷ்டமான விஷயம் இந்த சமூகத்தில்.
இது இருக்கா இல்லையா
எனவேதான் நாங்கள் செய்ய வேண்டிய தயாரிப்புகளில் இது சம்பந்தமான மார்க்க தெளிவை பெற்றுக்கொண்டுதான் ரமதானை நாங்கள் சந்திக்க வேண்டும்.
செய்ய வேண்டும்,
நாங்கள் பள்ளிவாசல் இமாம்கள், பள்ளிவாசல் நிர்வாகிகள், சமூகத்தின் புத்திஜீவிகள் எல்லோரும் சமூகத்து ஆண்கள் பெண்கள் அனைவருக்காக ஒரு திறந்த நிலையிலே இந்த இந்த மசாயில்களை இந்த ரமதானுடைய காலத்தில் மினிமம் எப்படி நாங்கள் பயன்பெறலாம், இதற்குரிய திட்டங்களை வகுத்து செய்வது மிக முக்கியமான ஒரு விஷயம்.
இணைந்து திட்டங்கள் வகுக்கப்படும், வளவாளர்கள் நிச்சயம்
ரமதான் என்பது, நோன்பு என்பது பருவ வயதை அடைந்த ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கட்டாய கடமை. அந்த கட்டாய கடமையான அந்த நோன்பு பற்றிய தெளிவுகளை பெறுவதும் ஃபர்து ஐன், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா.
ஃபர்து ஐன்
இல்முல் ஹால் என்பது அதான். ரமதான் குறித்த விளக்கத்தை பெற்றுவிட்டு தான், ஆணும் பெண்ணும் படித்து விட்டு தான் ரமதானை சந்திக்க வரும்.
ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் அடைய
அது ஃபர்து ஐன். அது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே அவர்களுடைய ஆட்சி பகுதியில் இருந்த நகரங்களில் பிஸ்னஸ் பண்ணுவதற்காக தொழில் முயற்சிகளில் ஈடுபட்டவர்களுக்காக ஒரு ஒரு விதி ஒரு விதிமுறையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். என்னென்றா அவர்கள் சொல்வார்கள், லா பைஅ ஃபி சூகினா இல்லா மன் யுஃபக்கிஹ், அதாவது கொடுக்கல் வாங்கல் தொடர்பான சட்டங்கள், மார்க்கத்தின் தெளிவுகள், ஹராம் ஹலால் தொடர்பான விரிவான விளக்கங்கள் தெரியாத எவரும் எங்களுடைய நகரத்தில் எங்களுடைய மார்க்கெட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடாது என்று அவர்கள் தடை விதித்திருந்தார்கள் என்றால், வருடத்துக்கு ஒரு முறை ஃபர்தாக நிறைவேற்றப்பட வேண்டிய ரமதானை சந்திக்கிற நாங்கள் அந்த நோன்பு குறித்த எந்த விதமான மார்க்கத்தினுடைய விளக்கமும் இல்லாமல் செய்வது இந்த இந்த சம்பவங்களோடு பார்க்கின்ற போது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு பாரதூரமான விஷயம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
பண்ணிதான் பிரச்சனை. எவ்வளோ பாரதூரமான விஷயம். இன்றைய நாள் எங்களோட கலையகத்துக்கு வந்து பல்வேறு புதிய விஷயங்களை ஒரு ரமதானுக்கு தங்களை எப்படி தயார்படுத்திக் கொள்வது, துவாவிலிருந்து பாவங்களை விட்டுறதிலிருந்து மார்க்க அறிவை கற்று அதை ஒழுகுவதிலிருந்து எல்லா விஷயங்களும் இந்த பருவ காலத்தில் செய்து கொள்ள வேண்டும் என்ற அரிய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட அல் ஹாஃபில் ரிஸ்வான் மீசானி அவர்களுக்கு மீண்டும் முறை பிரார்த்தனை செய்தவர்களாக அல்லாஹ் அவருடைய ஆயுளிலும் அறிவிலும் பரக்கத் செய்வானாக என்று கூறி மற்றும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகிறோம்.
ஆமென்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.